நேயர்களே, சிம்ம ராசி மகம் நட்சத்திரம், மகம் 1 2 3 4, பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 9 பாதங்களுக்கு அதிபதியானவர் யார் என்றால், இந்த 9 பாதங்களுக்கு அதிபதியான ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவன் சென்ற இடம் வெல்லும் என்பார்கள். மகத்து ஜாதகம் ஜெகத்தில் கிட்டாது என்பார்கள். தமிழகத்தையே ஆட்டி படைத்த, தமிழகத்தையே தன் கையில் வைத்துக் கொண்டிருந்த அந்த மக நட்சத்திரக்காரர்களை உங்களுக்கு தெரியும். அங்கே பெண்கள் மக நட்சத்திரமாக இருந்தால் மிகுந்த நன்மை தரும். பூர நட்சத்திரம் ஆண்களாக இருந்தால் மிகுந்த நன்மை தரும். அந்த கேதுனுடைய அசுபதி மகத்தினுடைய நட்சத்திரம் இங்கே அமைந்திருப்பதனால், மேலும் ராகு உங்களுக்கு 11வது வீட்டுக்கு செல்கிறார். கேது 5வது வீட்டுக்கு வருகிறார். கேது உங்களுக்கு 5வது வீட்டுக்கு வருகிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல காலம். பிரச்சனைகள் தீரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், கடனை அடைப்பீங்க. இதுக்கு முன்னாடி கடன் வாங்கியிருந்தீங்கன்னு வைங்களேன், இப்போ நம்ம லாபமாக தான் நடக்கும். எந்த தொழில் எடுத்தால் லாபம், எங்கே போனாலும் பொருளாதார செழிப்பு, எங்கே போனாலும் முன்னேற்றம் ஏற்படும். அப்போ கடன்கள்லாம் அடைபடும். மூத்த சகோதரர்கள், தனக்கு மூத்தவர்கள், தனக்கு பெரியவர்கள், சமூகத்தில் பெரியவர்களால் நீங்கள் நட்பலன் அடைவீர்கள். நீங்கள் நிறைய பெரியவங்ககிட்ட பழகுவீங்க. அரசியல் உத்தியோகஸ்தராக இருந்தால் அவருக்கு மேலே உள்ள அதிகாரிகள், அரசியல்வாதியாக இருந்தால் அவங்களுக்கு மேலே உள்ளவங்க, சமூக சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் அதுக்கு மேலே உள்ளவங்க. தனியார் தொழிலில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய முதலாளிகள், டைரக்டர்கள், மேனேஜர்கள் அவங்களாம் உங்கள் மேலே இப்போ ஒரு கணிசமாக இருப்பாங்க. சார் நல்ல பையன், உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். உங்கள் மீது அவர்களுக்கு ஒரு அனுதாபங்கள் ஏற்படும். மோட்சகாரகனான கேது 5இல் இருப்பதனால் புத்திர பாக்கியங்களுக்கு நன்மை ஏற்படும். புத்திர பாக்கியங்களுக்காக நீங்கள் வேண்டிய காரியங்கள் நடைபெறும். பையனுக்கு கல்யாணம் இன்னும் நடக்கலையே, பையன் வேலைக்கு போகலையே, பையன் படிப்பு ஒரு பெரிய மார்க் வாங்கி வெளியே வர முடியலையே, பையனுக்கு குழந்தை இல்லையே, பையனுடைய தொழில் இப்படி இருக்கே என்று எண்ணுகின்றவர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியானது நல்ல பலனை தரும். அவர்களுக்கு இந்த பயிற்சியானது நல்ல நிலையை கொடுக்கும். இந்த பயிற்சி அவர்களுக்கு எந்த துன்பத்தையும் செய்யாது. மேலும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக குரு உங்களுக்கு நல்ல இடத்தில் இருக்கிறார். குருவானவர் உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையினுடைய ஆதிபத்தியமாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடியவர். அவர் 5 கூடியவன். குரு உங்களுக்கு 8 கூடியவனாக வந்தாலும் சுகசானத்தில் தான் இருக்கிறார். கோச்சார பலனை தரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வலுவாக இருப்பதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புகழ், கீர்த்தி வந்து சேரும்.
அது போக ஸ்பெஷலாக சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லலாம்னு கேட்டால், நீங்கள் எப்பொழுதுமே துணிச்சலாக எந்த முடிவும் எடுப்பீங்க. யாரையும் எதையும் பற்றி யோசிக்க மாட்டீங்க. அதில் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்தோ இனிமேல் வெற்றி ஏற்படும். அந்த காரியங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல சூழ்நிலையை உருவாக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது போக நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உருவாகும். நண்பர்களை வைத்து முன்னேற்றங்கள் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உங்களுடைய காரியங்கள் நடைபெறும். அவர்களும் நன்மை அடைவார்கள், அவர்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும். எனவே சிம்மராசி நேயர்களே, நீங்கள் சூரிய நமஸ்காரம் காலைல பண்ணிருங்க எப்பொழுதுமே. நீங்களுமே பசுவை வணங்கி வாருங்க, பசுவை வணங்கி வாருங்க. ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும். பசுவுக்கு தான் மீன் தொட்டி வச்சு வளர்க்குறாங்க வைங்களேன், டெய்லி இறை போடுறோம்ல, அதுவே ஒரு நல்ல காரியம். சிலவங்க நாய் வளர்ப்பாங்க, சிலவங்க வீட்டில் ஏதாவது மிருகங்கள் விலங்குகளை வளர்ப்பாங்க. அதுவும் நமக்கு ஒரு நன்மை தான். அதுவும் நமக்கு ஒரு பெரிய புண்ணியம்தான். எனவே சிம்மராசி நேயர்களே, இது உங்களுக்கு ஒரு சிறப்பான பொற்காலம். இந்த காலத்தில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். அடுத்து நாம் கன்னியா ராசியை பார்ப்போமா?